Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அஞ்சலி அக்கா வந்து பார்த்திங்கன்னா ராகவ் கிட்ட கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டே வெளியில் போயிட்டாங்க. நம்ம பாட்டி சும்மா இல்லாமல் ராகவோட சேர்த்து நம்ம அபியையும் அனுப்பி வைக்கிறாங்க. நீ எப்படியாச்சும் அஞ்சலியை தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல தேடுறாங்க. கோயில், குளம் இப்படி எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. நம்ம அபி இருந்துக்கிட்டு ராகவை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக திட்டுறாங்க. ஸோ இதுவே அஞ்சலி அக்காவாக இருக்கும் தான் உங்களை எதுவும் சொல்லாமல் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. நானாக இருந்தானா ஒரு அறை விட்டு கற்றா தாலியன்னு சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஓவராக நம்ம அபி ராகவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக அஞ்சலி இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிட்றாங்க. அவங்க ஒரு ஆசிரமத்தில் தான் இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ராகவ் கண் கலங்கிறத பார்த்துட்டு அபிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. இவர் மனசில் இப்படி ஒரு எண்ணம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி, இவ்வளோ நல்ல ஒரா அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா அபி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராகவை பற்றி நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னும் போக போக என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.